நெல்லை மாவட்டம் மருதகுளம் அரசு பள்ளியில் சாதி ரீதியான முதலில் +2 மாணவர்கள் 2 பேரை சக மாணவர்கள் தாக்கியதாக கூறப்படும் புகார் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தாக்குதலில் காயமடைந்த 2 மாணவர்கள் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு
தோசை எனக்கு இவ்வளோ வேண்டாம். இவ்வளோ வேண்டாம் தோசை.
அது
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இவ்வளோ வேண்டாம். கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ஆ
நாங்குநேரி டிஎஸ்பி மற்றும் நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி ஆகியோர் பள்ளிக்கு நேரில் சென்று புகார் பற்றி விசாரணை நடத்தினர்.
திருச்செந்தூரில் நகராட்சி அலுவலகம் அருகே நெடுஞ்சாலையில் கட்டப்பட்டு வரும் வடிகால் வாய்க்காலுக்கான உயர்மட்ட பாலப்பணிகள் தரமற்று உள்ளதாக அப்பகுதியினர் கூறினர். பாலத்திற்காக 7 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் தரமற்ற மணல், சிமெண்ட் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்த சமூக ஆர்வலர்கள் கட்டுமானத்திற்கான எந்த அடிப்படை விதிகளும் பின்பற்றப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டினர்.
சித்திக் பொண்டாட்டி நல்லா பேசுதியா?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாலம் கட்டிட்டு இருக்காங்க. அந்த பாலத்தை வந்து தரமற்ற முறையில் இருக்குது. இந்த கழிவு நீரை கொண்டு சாந்து குழச்சி அந்த பாலத்தை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரீட்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக மட்டமான சிமெண்ட் வச்சு கட்டியிருக்காங்க. குப்பை மண், கழிவு நீர், மட்டமான சிமெண்ட் வச்சு கட்டிட்டு இருக்காங்க. காங்கிரீட் எப்படி பார்த்தீங்கன்னா கையை வச்சு நோண்டிடலாம், அந்த மாதிரி இருக்கு.
ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்ததன் 7ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சென்னையில் அதிக அளவில் ஜிஎஸ்டி வரி செலுத்திய 10 நிறுவனங்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
வாங்க சாப்பிடலாம்.
நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி ஜிஎஸ்டி தலைமை ஆணையர் ஆஷிஷ் வர்மா, 2017ஆம் ஆண்டுக்கு முன்பு இருந்ததை
கீழே உட்காருக்கேன்.
ம்.
விட வரி வசூல் இரட்டிப்பாக அதிகரித்துள்ளதாக கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நிர்மல்குமார், அதிக தொழிற்சாலைகள் இருக்கும் தமிழகம் ஜிஎஸ்டியில் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார்.
ம்.
நீலகிரி மாவட்டம் கீழ்குந்தா கிராமத்தில் நடைபெற்ற படுகர் இன மக்களின் குலதெய்வமான ஹெத்தையம்மன் பண்டிகையில் ஆண்கள், பெண்கள் இசையுடன் பாரம்பரிய நடனமாடி வழிபாடு செய்தனர்.
உடனே தின்றதுக்கு வந்திருப்பாங்க. ஆ? ம்.
ம்.
விவசாயம் செழிக்கவும் கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழவும் சிறப்பு வழிபாடு செய்ததாக படுகர் இன சமுதாய மக்கள் கூறினர்.
அது அது
லைவ் போயிட்டு
ம்.
வாங்க சாப்பிடலாம். இப்பதான் சாப்பிட்றோம்.
காவல்துறையில் உதவி ஆய்வாளராக சென்னையில் பணிபுரிவதாக கூறி உடன் படித்த சக தோழிகளின் வீட்டில் தாலி, செல்போன் மற்றும் பணம் திருட்டில் ஈடுபட்டதாக கங்காதேவி என்ற இளம் பெண்ணை தூத்துக்குடியில் போலீசார் கைது செய்தனர்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்க?
என்கவுண்டர் வழக்கு தொடர்பாக தூத்துக்குடிக்கு தான் வந்ததாக பள்ளி தோழியின் தாயாரை நம்ப வைத்து அவரது வீட்டில் தங்கியும் குற்றவாளியை பிடிக்கும் போது தலையில் காயம் ஏற்பட்டு விட்டதாக கூறி மற்றொரு தோழியின் வீட்டில் தங்கியும் கங்காதேவி கைவரிசை காட்டியதாக போலீசார் கூறினர்.
ஹாய் சொல்லுங்க. துணி போடல. ம். அதெல்லாம் வேண்டாம், எனக்கு சத்தியமா வேண்டாம்.
சென்னையை அடுத்த புழல் மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடை நடத்தி வந்த மூவர் பிரிவினர் தொழிலில் வருமானம் குறைந்ததால்
ம். 16 பேர் ரொம்ப பார்த்துட்டு இருக்காங்க. மட்டும்.
ஆ.
இருசக்கர வாகனங்களை திருடி அவற்றின் பாகங்களை கழட்டி பழைய இரும்பு கடையில் விற்று வந்ததை கண்டுபிடித்து கைது செய்ததாக போலீசார் கூறினர்.
இது எந்த பெருசு வந்து சின்ன தோசை, ஆனியன் தோசை.
அவரது வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் இருசக்கர வாகனத்தின் 15 இன்ஜின், 16 இருசக்கர வாகனங்களின் சேஸ்களை பறிமுதல் செய்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
யார் இது? ஏதோ மெசேஜ் பண்ணிருக்கோம், ஒன்றும் புரியல.
இன்ஜின்களை விற்றால் காவல்துறையில் சிக்கிக் கொள்வோம் என்ற எண்ணத்தில் வீட்டை பதுக்கி வைத்ததாக
செஞ்சி.
ம்.
வாக்குமூலம் அளித்த மெக்கானிக் இருவரை போலீசார் நீதிமன்ற உத்தரவுப்படி சிறையில் அடைத்தனர்.
செஞ்சி.
மொபைல் இப்படி வச்சா தெரியுதா?
ம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சாரூர் ஏரியிலிருந்து பாசனத்திற்காக மாவட்ட ஆட்சியர் KN Palani தண்ணீரை திறந்து வைத்தார்.
இப்படி வச்சா லாக் ஆயிடுது. ம்.
கிழக்கு மற்றும் மேற்கு கால்வாயில் மொத்தம் வினாடிக்கு 70 கன அடி வீதம் திறக்கப்படும் தண்ணீரால் 2327 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்ன பேரு? பிரவீன் குமார், சுபாஷ், மணிவேல். ஹாய் ஹாய் வணக்கம். நீங்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க?
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் மக்கள் அதிகம் கூடும் இடமான மார்க்கெட் திடல் பகுதியில் ராட்சத மரம் ஒன்று சாலையின் குறுக்கே விழுந்ததில் ஒருவர் படுகாயமடைந்தார்.
என்னாச்சு? ம்.
மின்கம்பத்தின் மீது மரம் விழுந்திருந்ததால் மின் இணைப்பு உடனே நிறுத்தப்பட்டது. தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் ராட்சத மரத்தை வெட்டி அகற்றினர்.
சன்ஸ்டாரா? ம். வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போடுறோம். இது போட்டால் நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, 41 பேர் இருக்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க? ஷாம் ஷாம் வணக்கம்.
40 பேர் இருக்காங்க.
ம்.
ம்.
Which food for night? Onion dosa. ம். ஆனியன் தோசை. யாருக்கெல்லாம் ஆனியன் தோசை பிடிக்கும் சொல்லுங்க. அருண்குமார், புதுச்சேரி. என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்கிறாங்க புதுச்சேரியில். இனிய இரவு வணக்கம். ம். இரவு வணக்கம்.
ரெட்டியார்பாளையம். ரெட்டியார்பாளையம் இல்லை?
ம். சுபாஷ் மணிவேல், சேலம். எங்கள் பையன் சேலத்தில் தான் படிச்சுட்டு இருக்கான். ஆனியன் தோசை சூப்பர். நன்றி நன்றி. உங்கள் ஊருக்கு வந்தப்போ கூட பாண்டிச்சேரி போனப்போ ஆனியன் தோசை சாப்பிட்டாங்க தானே? ம்.
ம். அரியார்குப்பம்.
ம்.
அரியார்குப்பம்.
ம்.
பாண்டிச்சேரி.
அரியாங்குப்பம்.
ம் ம்.
ம். அது தெரியாது. பிரபு வணக்கம். நல்லா இருக்கிறோம் நாங்கள். How are you அக்கா? நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? ம். ஆனந்த்குமார், பாண்டிச்சேரி. இப்போ குவைத்தில் குவைத்தில் எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்க?
குவைத்தில் நானும் வேலை பார்த்துருக்கேன். ஜஹாரால ஃபர்ஸ்ட்ல எந்த ஊர்? குவைத்தில் ஜஹாரால வேலை பார்த்துருக்கேன். சால்மியால இருந்திருக்கேன். அப்புறம் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. கொஞ்சம் கட்டான்.
போதும். மிக்க சுடுதண்ணி சாப்பிட்டேன்.
ம், சுடுதண்ணி இன்னும் போடல. சால்மியா, ஆ சரி சரி சரி. 3 வருஷம் ஆகுது குவைத்துலேருந்து வந்து. தீயில கருகி செத்துட்டாங்கல்ல, அங்கெல்லாம் போய் பார்த்தீங்களா? வெள்ளிக்கிழமையில குவைத்தில் ஒரு மாதம் ஆகுதா? இல்லை, 2-3 வாரம் ஆகுது, அவ்வளோதான். சால்மியா சிட்டி சென்டர் கிட்ட. கொஞ்சோண்டு எடுத்துக்கோ தோசை.
கண்டிப்பா.
நீங்கள் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்றதுனால தான் கடையில் தோசை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம், ஒசூர் பக்கத்தில்.
இதில் வச்சுட்டு கிளாஸ்.
ஒசூருக்கும் இதுக்கும் பக்கத்தில், பெங்களூர் பக்கத்தில். எங்கள் ஊர்லேருந்து பெங்களூர் 40 கிலோமீட்டர். அருண்குமார் என்னத்தை பார்க்கலன்னு தெரில. நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடணுமா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோஸ் போய் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கும் வீடியோஸில், பொதுப்படையான விஷயங்கள் தான் இருக்கும். ம். Hi madam, I am Mumbai. நன்றி நன்றி. Thank you brother, thank you thank you. I like your video. Thank you thank you so much. என்ன வேணும்?
சக்கரை.
பாம்பே இருக்கு பாருங்க பேக்ல.
எடுத்து போட்டு வந்தேன். You are Kerala madam? இல்லை, நாங்கள் தமிழ்நாடு. நாங்கள் தமிழ்நாடு, not for Kerala. Kerala near. தமிழில் பேசுகிற மலையாளம் மாதிரி இருக்குதோ அவருக்கு? நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு, பெங்களூர் பக்கத்தில் இருக்கிறதுனால கன்னடம், தெலுங்கு, தமிழ் மூணு லாங்குவேஜும் பேசுவோம். குவைத்தில் இருந்ததுனால அரபி பேசுவேன், அவ்வளோதான். இங்கிலீஷ் தெரியும். Thalapathy Vijay, I am big fan. I am big fan Tamil Nadu people. Oh, thank you, thank you so much brother.
Please subscribe.
Please subscribe my channel, support
And like and share.
to all. Then share my videos for your friends. Charge down mobile. Charge போடு.
அது
இது எடுத்துட்டு வரேன். ஃபுல்லாக டிம் ஆயிடுச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சிஸ்டர்.
நன்றி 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 சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. நீ பேசிட்டு இருக்கியா? கொடு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? யாரு?
பாண்டிச்சேரி.
ஆனந்த்குமார், பாண்டிச்சேரி. இந்த மொபைல் எங்கே வைக்கிறது?
என்னது?
கொடு. பேசிட்டு இரு, வரேன்.
சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சூப்பரா. அது
ம்.
சாப்பிட்டீங்களா?
ம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்னதான் கேக்குறாங்க, சாப்பிட்டீங்களா ப்ரோ?
சாப்பிட்டேன் ப்ரோ. ஆனியன் தோசை சாப்பிட்டேன்.
என்ன ஒர்க் பண்றீங்க குவைத்துலன்னு கேளு.
பாண்டிச்சேரியில். இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கீங்க.
ஆஹா.
ம்.
சொல்லுங்க ப்ரோ. நாம் தமிழர், எஸ், சூப்பர். நீங்கள் எந்த ஊர்? ஆனந்த்குமார். நாங்கள் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பக்கத்தில்
ஆம். சரி, மூஞ்சி மூஞ்சி ஆட்டாத, மூஞ்சே தரல பாரு.
தென்கனிக்கோட்டை. தென்கனிக்கோட்டைன்ட்டு லிட்டில் இங்கிலாண்டுன்னு சொல்லுவாங்க இங்கே. அப்போது ஆங்கிலேயர் காலத்தில் இங்கே இந்த ஏரியா வந்து லிட்டில் இங்கிலாந்து.
ரசம் வேணுமா குடிக்க?
ஏன் அந்த லிட்டில் இங்கிலாந்துன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த சில்னஸ், அவ்வளோ சில்னஸாக இருக்கும் இங்கே. ரொம்ப ரொம்ப குளிர். அப்படி இப்படி குளிர் இல்லை. வெளியில் நம்ம ஷர்ட்டு ஜெர்க்கின் போட்டு தான் போகணும். ஒரு மழை வந்தாலே இங்கே வந்து தாங்க முடியாது, அந்த அளவுக்கு குளிராக இருக்குது. அதனால் லிட்டில்.
அதான் குவைத்துல 3 மாசம் குளிர் வருது இல்ல, அந்த மாதிரி குளிர்.
சுபாஷ் ப்ரோ. ஆமாம், நாம் தமிழர் ப்ரோ, நாம் தமிழர் தான். நீங்கள் அந்த போட்டோ பார்த்துட்டீங்க, <laughs> ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நான் இங்கே நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன். Pondicherry super. Anandkumar, electrical maintenance, okay, good, super. நீங்களே ஓனாக பண்ணுறீங்களா? ஆமாம், நாங்களும் ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பாஸ்போர்ட் சென்டர் வச்சுருக்கோம், kebab centre, fish, include agriculture. Agriculture பண்ணுவோம், கடை ப்ளஸ் அக்ரிகல்ச்சர்.
அன்னைக்கு மாடு மேய்க்கும் போது
மாடெல்லாம் இருக்குது, மாடு மேய்ப்பேன். <laughs> மாடெல்லாம் மேய்க்கிறேன் ப்ரோ, மாடு மேய்க்கிறேன், கட்சியில் இருக்கேன்.
ஐடி கம்பெனிக்கு போயிட்டு இருந்தவரு.
பாஸ்போர்ட் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். <laughs> நிறையா பண்ணுறேன் ப்ரோ. இப்போ ஓன் பிஸ்னஸ் தான் இப்போதைக்கு, ஓன் பிஸ்னஸ்.
இப்போதைக்கு லேண்ட் பிஸ்னஸ் ப்ளஸ் அக்ரிகல்ச்சர்.
மெயினாக வந்து நமக்கு அக்ரிகல்ச்சர் தான் bro. PS hi uncle. Oh Manoj VG, hi hi.
Manoj,
எங்கிருந்து மனோஜ்?
கன்னட தெலுங்கு யாராவது இருந்தா சொல்லுங்க, அந்த மொழியில பேசுவோம். கன்னடம் தெலுங்கு
கண்டிப்பாக எல்லாம்
எல்லாம் ஒர்க் பண்றீங்க.
எல்லாருக்கும் பண்ணுறேன் ப்ரோ. நமக்கு எந்த கூச்சமும் இல்லை. நம்ம படிச்சிருக்கோம் அன்றது எந்த இது இல்லை. மாடு மேய்க்கிறேன், சாணி அள்ளுறேன், மூட்டை மூட்டை எது.
சாணி அள்ளுறது இல்ல, இல்ல சாணி எல்லாம் அள்ளுறது, சாணி அள்ளுறதுக்கு ஆள் இருக்கு, மாடு மேய்க்கிறோம்.
ஆமாம், இதில் என்ன இருக்குது ப்ரோ? மாடு மேய்க்கிறது, சாணி அள்ளுறது, என்ன மூட்டை மூட்டை எடுக்கிறேன்.
ஆமா,
Chennai uncle, very good. Chennai, நான் சென்னையில் 2 வருஷம் ஒர்க் பண்ணேன். பூந்தமல்லியில் எம்ஜிஆர் அந்த தோட்ட ஆப்போசிட்டில்.
ஹோட்டல் பிஸ்னஸ் பரவாயில்லையாவா?
பரவாயில்லையே, போயிட்டுருக்கு.
பரவாயில்ல, ஏதோ அப்படி போயிட்டு இருக்கு டைம் பாஸ்க்கு.
ம்
தெலுங்கு தெரியுமா?
கண்டிப்பாக. ஆனந்த குமார், பாண்டிச்சேரி. தெலுங்கு நல்லா தெரியும். என்னோட தாய்மொழி தெலுங்கு தான். அதனால் பிரச்சனை இல்லை.
தாய்மொழி தெலுங்கு, தமிழ் மொழி முதல் மொழி தமிழ் தான்.
எனக்கு கன்னடம் நல்லா தெரியும், ஹிந்தி நல்லா பேசுவேன், இங்கிலீஷ் நல்லா பேசுவேன், கன்னடம் நல்லா பேசுவேன், தெலுங்கு நல்லா பேசுவேன். எனக்கு இந்த ஒரு 5 மொழி எந்த பிரச்சனையும் இல்லை. மாடு ஆடு விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Very good. கண்டிப்பாக அடுத்த வாட்டி நான் நாளைக்கு மாடு மேய்க்க கண்டிப்பாக போவேன்.
வாழ்த்துக்கள்.
அப்போ நான் போடுறேன், லைவ் போடுறேன். உனக்காகவே லைவ் போடுறேன் அருண்குமார், ஆனந்த்குமார். கண்டிப்பாக. ஏன்னா மாடு ஆடுன்றது நம்ம என்னன்னா, இப்போ ஆடு மேய்ச்சா தானே ஆனந்த்குமார் நம்ம வந்து கறி கடையில் கறி ஒக்கனையாக தின்ன முடியும். எல்லாரும் ஆடு மேய்க்கலன்னா அப்புறம் எங்கே தான் வந்து மட்டன் கடையில் மட்டன் கிடைக்கும்? தெலுங்கு என்ன ஊர்? தெலுங்கு என்ன ஊருன்னு கேட்குறீங்க. இல்லை, இங்கே மேக்ஸிமம் வந்து ஓசூரும் இங்கே தேன்கனிக்கோட்டையும் தெலுங்கும் கன்னடமும் அதிகம். இது வந்து கர்நாடகாவும் ஆந்திராவுக்கு பார்டர் இருக்கிறதுனால தெலுங்கும் கன்னடமும் நிறைய மக்கள், அதாவது 70% மக்கள் அதுதான் பேசுவாங்க.
70%.
All work are you good for men to keep growing. Okay, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. எல்லா ஒர்க்கும் நமக்கு தேவைப்படுது தான்.
All work is good for a man to keep going. ஆமா ஆமா, கண்டிப்பா.
எடுத்துட்டு நம்ம பண்ண எல்லா ஒர்க்கும், நீங்கள் சொல்கிறது எல்லா ஒர்க்கும் நமக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
ஆனந்துக்கு தெலுங்கு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. தெலுங்குல பேசிட்டு.
தெலுங்கு தெலுங்கு என்ன ஊர்? என்ன ஊர் தெலுங்கு?
தெலுங்கு என்ன ஊர்?
இங்கே தேன்கனிக்கோட்டைன்றது தெலுங்கு தான்.
தமிழ் அது. தேன் கனி கோட்டை.
இருந்தாலும் இங்கே மக்கள் பேசுகிற மக்கள்
மக்கள் வந்துட்டு தெலுங்கர்கள், கன்னடம், தெலுங்கு.
தெலுங்கு அதிகம். எனக்கு தெலுங்கு தெரியும், நான் படிச்சது திருப்பதி. வெரி குட், சூப்பர். మాట్లాడండా తెలుగు బాగా వస్తుంది నాకు. మీరు తిరుపతిలో చదివినారంటే సూపర్ గ్రేట్. అప్పుడంటే తిరుపతిలో టీచర్ ట్రైనింగ్ గ్రేట్. అక్కడ టీచర్ ట్రైనింగ్ ఫస్ట్. అంటే మీకు ఏజ్ ఎంత అయిందని తెలియదు. సూపర్. తెలుగు నేను మాట్లాడే తెలుగు నీకు అర్థమైందా?
ஆக்சுவலி பர்த்டேக்கு పోతాం అనుకొని ఉండాము, చూస్తాం. 20
తిరుపతి
ప్లానింగ్ ఉంది, స్మాల్ ప్లానింగ్.
అర్థమైంటే మీరు రిప్లై చేయొచ్చు. ஓகே, தமிழ் நல்லா எழுதுறீங்க, நானும் நல்லா படிப்பேன், எழுதுவேன். தெலுங்கு படிக்க தெரியுமா? இல்லை, கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா என் தாய்மொழி தெலுங்கா இருந்தாலும் நான் படித்தது தமிழ், அதனால் எனக்கு வாய்ப்பில்லை. பேசுறது மட்டும்தான்,
விளாம்பட்டி.
பேசுறது தான் என்னுடைய இது. கண்டிப்பாக தெலுங்கு படிக்க தெரியாது, கன்னடா படிக்க தெரியாது, ஹிந்தி படிக்க தெரியாது, இங்கிலீஷ் படிக்க தெரியும், இங்கிலீஷ் பேச தெரியும். தெலுங்கும் கன்னடமும் ஹிந்தியும் பேச தெரியும், படிக்கவோ எழுதவோ தெரியாது.
வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம்.
மனோஜ் இருக்கீங்களா? எங்க போனீங்க?
அப்பு பிரகாஷ்.
திராவிடன்.
திராவிடன், நீங்க திராவிடன். ஓகே, சந்தோஷம். திராவிடன் என்ன அந்த மீனிங்ல சொல்றீங்கன்னு புரியல. அப்பு பிரகாஷ்.
சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
சொல்லுங்க ஆனந்தகுமார், தெலுங்கு ஏதாவது புரிஞ்சதா? நான் திராவிடன் இல்லை, நீங்கள் இங்க ஒரே ஒரு நிமிஷம் பாருங்க.
திராவிடரா?
உங்களுக்காக தான் இந்த போட்டோ. ஜாதி என்ன நங்க
నాకు అర్థం అయింది అన్న. ఓకే, ఓకే.
సూపర్.
అర్థమైతే మంచిదండి.
సూపర్.
మంచిది, అర్థమైతే మంచిది.
మీరు తెలుగు నాకే ఒక సబ్స్క్రైబర్.
ఇప్పుడు వచ్చి తెలుగులోనే తమిళ ఇది టెక్స్ట్ చేస్తా ఉన్నారు, అంతా వ్యత్యాసం.
మీరు నాకి తెలుగు సబ్స్క్రైబర్. హాయ్.
ఎవరు అది పేరు చెప్పండి.
Ranjitha L.
Ranjith.
Super. Hi, hi bro, hi bro. Super Anand Kumar. Appu Prakash.
வேற யாரும் மெசேஜ்?
என்ன வெயில தமிழ் வீட்டில் ஒரு மொழி, அதுதான் திராவிடமா?
வெளியில தமிழ், வீட்ல ஒரு மொழி, அதுதான் திராவிடரா? அப்படி இல்லை.
நான் இருப்பதுதான் சம்பந்.
நான் இப்பதான் சப்பாத்தி செய்றேன். ஓ, இப்பதான் சப்பாத்தி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சூப்பர் ரஞ்சித், ஏதோ சூப்பர்னு போட்டிருக்கீங்க. எதுக்காக அந்த சூப்பர்?
ஆனந்த்குமார், చపాతీకి என்ன செய்றீங்க?
చపాతీకి ఏమి తింటారు? చపాతీకి ఏమికి? చపాతీకి ఏమి తింటారు? కుర్మానా, పల్లిమా?
చట్నీనా, సాంబారా? చాలా మంచిది. நிறைய ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் பார்த்துட்டோம் இன்னைக்கு.
అందరూ సబ్స్క్రైబర్స్ అయిపోయండి. అరుణ్ కుమార్, ఆనంద్ కుమార్.
உங்களுக்கா?
உங்களுக்காகவா?
உங்களுக்கா? எதுக்கு ரஞ்சித் சூப்பர் சொன்னது? நமக்கு சூப்பரா? சரிப்பா, உங்களுக்கும் ரொம்ப சூப்பர்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என்னோட சேனல். உங்களுடைய ஆதரவால் நான் பெரிய பெரிய ஒரு அரசியல்வாதிகளெல்லாம் பேட்டி எடுக்கலான்னு இருக்கேன். சப்ஸ்கிரைபர் வரல, மானிட்டேஷன் ஆகலை. நம்ம போய் ஒரு அரசியல்வாதி கிட்ட கேட்டால் கேமரா வேணும், கேமரா இல்லை, மைக் இல்லை.
வீடியோவே போட வர அப்புறம் எப்படி சப்ஸ்கிரைபர்?
நம்மளோட நோக்கம் வந்து பொழுதுபோக்கு கிடையாது. நம்ம மக்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கம்தான். நமக்கு ஏதாவது மானிட்டேஷன் ஆயிட்டு நம்ம எல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு வாங்க.
ஃபேஸ்புக் பேஜ் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. நாகராஜ் ரெட்டி, நாகராஜ் ரெட்டின்னு இருக்கும்.
எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் தான் நம்ம ஒருத்தர் பேட்டி எடுக்க முடியும். மைக்கு வேணும், கேமரா வேணும், எதுவுமே இல்லை. இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்கோம். Chenna masala super, chenna masala okay. Anandkumar super, బాగుంది అది. సైడ్ డిష్ చపాతీకి సూపర్. ఇప్పుడు ఇంత టైం అయింది.
7 o'clock అయ్యింది.
సంతోషం రంజిత్ ఎల్ సంతోషం. తెలుగునా రంజిత్ గారు? సంతోషం అని తెలుగులో చేసినారు, సూపర్.
ఇంగ్లీష్లో టైప్ చేసిండారు అంతే.
సంతోషం తెలుగునా? Very good. మాకు కొన్ని ఎక్విప్మెంట్స్ లేకుండా కొందరిని ఇంటర్వ్యూ ఎత్తక అయితే లేకుండా ఉంది. 3000 సబ్స్క్రైబర్ మట్టుకుతా ఉంది. అందుకే మాకు సబ్స్క్రైబరు కన్నా watch hour times and videos viewers వస్తే మేము ఎక్విప్మెంట్స్ కొనుక్కొని కొందరిని ఇంటర్వ్యూ చేయొచ్చు.
రసం తాగుతాం రండి.
It is live.
రసం.
సరేనా సంతోష్ రంజిత్ గారు, ఆనంద్ కుమార్ గారు, రంజిత్ గారు, మీరేమి ఆన్సర్ చెప్పటలేదు, మీకు తెలుగు వచ్చినా?
தெலுங்கு தெரிஞ்சா ஹாய் சொல்லுங்க, இல்லைன்னா தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. ரஞ்சித், என்ன சாப்பிட்டீங்க? இந்த ரசம். வேற யாரெல்லாம் எந்தெந்த ஊர்ல இருந்து இருக்கிறீங்க? நாங்க வந்துட்டு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், ஓசூர் பக்கத்துல DenkaniKottai. எங்க ஊர் பேர் DenkaniKottai. ஸ்டாண்ட் போட்டு ஸ்டாண்ட் வச்சு விட்டுட்டா ஓகே. கையிலேயே பிடிச்சிட்டு இருக்க முடியாது ரொம்ப நேரம். ஆனந்த் குமார் சப்பாத்தி செய்ய போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
சென்ன மசாலா.
சப்பாத்திக்கு சன்னா மசாலாவா? வெரி குட், நல்லா சாப்பிடுங்க. சப்பாத்தி ஸ்ட்ரென்த்து தான். ஆயில் கம்மியாக ஊற்றி செய்யுங்க சப்பாத்திக்கு, ரொம்ப நல்லது.
இந்தா. இவ்வளோ சூடாக பண்ணுறது? ரொம்ப சூடாக இருக்கு.
அப்போ சூடாக குடிச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எப்படி இந்த பக்கம் இது பிடிச்சிக்கோ மொபைல்.
கூட எப்படி பிடிச்சிக்கிறேன்?
புடி இந்த பக்கம்.
இந்த பக்கம் இருக்கட்டும்.
அப்புறம் யாரெல்லாம் இருக்கிறீங்க மெசேஜ் பண்ணுங்க. எப்படி பிடிச்சிக்கிட்டுமா மொபைல் பிடிக்கிறதுக்கு? என்னாச்சு? ம் ம் சரி, சர்வீஸ் மேன் நான். சந்தோஷம். வேற யாரு எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை, இல்லையா? இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விரிவான செய்திகளை பார்க்கலாம். அதற்கு முன்பாக
எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்றது கமெண்ட் பண்ணுங்க. விக்கிரவாண்டி எந்த டிஸ்ட்ரிக்ட்?
விழுப்புரம்.
பிரதமர் மோடியோடு
விழுப்புரம். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விக்கிரவாண்டியிலேருந்து யாராவது இருந்தால், தெரிஞ்சிருந்தா, சொந்தக்காரர் இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. விக்கிரவாண்டி தேர்தல் எப்படி போயிட்டு இருக்குன்னு பேசலாம். அரசியலை பற்றி பேசலாம். அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. ம் காருமா போதுமா?
ஒரே ஒரு குறிப்பிட்ட மதம் மட்டுமல்ல, நமது அனைத்து மதங்களும் துணிச்சலை பற்றி தான் பேசுகின்றன.
ஆ, அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை.
சிவபெருமான், குருநானக், அபய முத்திரையை காட்டி பேசிய ராகுல் காந்திக்கு பதிலடி கொடுத்தார்.
ஏன்னா நம்ம ஒரு நாள் போடுற ஓட்டு மட்டும்தான் வருஷத்துக்கு 365 நாள், 5 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு எவ்வளோ 365ன்னா? வேற யாரெல்லாம் இருக்கீங்க?
ராமர் இருந்த மண்ணிலேயே பாஜகவிற்கு செய்தி வழங்கப்பட்டு விட்டது. அந்த செய்தி நமது கண்முன்னே அமர்ந்திருக்கிறது. அயோத்தியா என்ற வார்த்தை பேசியது மண் அழிக்கப்பட்டதால் மக்களவையில் ராகுல் காந்தி ஆவேசம்.
நல்ல விஷயங்கள் வந்துட்டு பேசலாம், பகிர்ந்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை சொல்லுங்க, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் இப்போ லைவ் பார்லிமெண்ட்டா? ம். ஆனந்த்குமார், சப்பாத்தி செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, பார்த்து பத்திரமா இருங்க. ம்
நீட் தேர்வு அனைத்துமே பணக்கார குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்டது என ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. நீட் விவகாரத்தில் ஒரு நாள் விவாதம் நடத்தவும் கோரிக்கை.
சரி, லைவ் ஆஃப் பண்ணு போதும்.
ம்
நாளைக்கு பேசுவோம்.
சரி
பாஜகவினர் வன்முறை இந்துக்கள் என கூறிய ராகுல் காந்திக்கு பிரதமர் மோடி பதிலடி.
சரி, நாளைக்கு பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம லைவ்க்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
ராகுல் பேசியது எதிர்ப்பு எச்சரிக்கை.
குட் நைட். అందరికీ నమస్కారము. గుడ్ నైట్. రేపు పొద్దున్నే కాదు, రేపు నైట్ లైవ్ వేస్తాం. நாளைக்கு நைட்டு லைவ் போடுறோம், கண்டிப்பாக வாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறோம். நிச்சயமாக வாங்க பேசலாம் மறுபடியும் நாளை உங்களோட.
ஒட்டுமொத்த தேசத்தையும் ராகுல் காந்தி அபகரித்து விட்டதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆவேசம்.
எல்லாருக்கும் டட்டா, பை பாய்.
நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் தங்களை கர்வம் இந்துக்கள் என்று.